வணக்கம் மக்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம சேனலில், அதான் Eazhaiyin sirippil அந்த சேனலில் கேப்டன் மிஸ் அந்த வீடியோ போட்டது பொதுமக்களாக இருக்கட்டும், கேப்டனோட ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் மேலே மறைஞ்ச ஐயா கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா வெறும் நூற்றி அஞ்சு சப்ஸ்கிரைபர் இருந்ததுக்கு இருந்தது நூற்றி அஞ்சு சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. அதை ஒரே வீடியோவில் முந்நூற்றி ஐம்பது தாண்டி வர வச்சிருக்காரு. அதுக்கு காரணம் அவர் மட்டும்தான், அவருடைய ரசிகர்கள், ரெண்டாவது பொதுமக்கள். இது எதுக்காக சொல்றேன்னா, ஐயா வந்துட்டு இருக்கும் போதும் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. இன்னைக்கு இல்லாத போதும் அவரை எப்படி சொல்றது, அவர் பேரை சொன்னா எல்லாரும் வாழ வச்சிருவாங்கன்ற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய கேப்டன் மெஸ் அந்த பேரை வச்சு அந்த ஹோட்டலை வந்து என் தம்பிக்கு போய் வாங்கி கொடுத்ததுக்கே அவருடைய ரசிகர்கள் பொதுமக்கள் வந்து இவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு என் சேனலுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அவர் இருக்கும்போது பண்ணியிருந்தா, இந்த வீடியோ போட்டிருந்தா அவரும் பார்த்துருப்பாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாரு. சரி, ஓகே, ஐயாவை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கலாம். அவர் வந்துட்டு அவருடைய ஆசீர்வாதத்தில் வீடியோ நல்லபடியாக போயிட்டு தான் இருக்குது. இதை பாராட்டுற விதமாக இதை பாராட்டுற விதமாக அதிர்ஷ்டம்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா நாலு வீடியோ போட்டால் அந்தளவுக்கு ஒன்றும் ரீச் ஆகலை. ஆனால் அதிர்ஷ்டத்தின் பேரால் ஐயாவோட பேரை வச்சு அந்த ஹோட்டலில் போயிட்டு ஒரே ஒரு வீடியோ போட்டால் நல்ல இதுவாக இருந்தது. இப்போ இந்த இடத்துல இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஐயாவோட இமேஜ், அதாவது ஃபோட்டோ ஃபோட்டோ எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அது இங்கேருந்து நம்ம எவ்வளோ தொலைவு போகிறோமோ, இப்போ பா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் கேப்டன் மெஸ் வரைக்கும் போகிறேன். நான் நடுவில் ஐயாவோட ஃபோட்டோ, எப்படி சொல்கிறது, பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், என் ஆட்டோவாக கூட இருக்கட்டும், எங்கே ஐயாவோட ஃபோட்டோ பார்த்தாலும் அவருடைய இமேஜ் பார்த்தாலும் அங்கே போய் பார்த்துட்டு அவருக்கு ஐயாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ண போகிறோம். முடிஞ்சிச்சு. ஏன்னா பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம் ஐயாவை பற்றி, இன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஒரு கிஃப்ட்டு கொடுப்போம், போகலாம்.
ஃபோட்டோஸ் கொஞ்சம் வேணும். எப்படின்னா ஐயா விஜயகாந்த் சார் படம் நம்மக்கிட்ட இருக்குங்களா?
இப்போதைக்கு ஃபோட்டோ எதுவும் இல்லை, எங்ககிட்டயும் இல்லை. நீங்கள் எதனா பிக்சர்ஸ் எல்லாம் இருந்தால் பிக்சர்ஸ் என்ன இருந்தால் காட்டுங்க.
புரியல சார். இப்போதைக்கு ஃபோட்டோஸ் எதுவுமே கிடையாது. சரி ஓகே, அப்போ நான் பிக்சர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க. சரி ஓகே, ஒரு ரெண்டே நிமிஷம். இந்த மாதிரி ஃபோட்டோ ரெடி பண்ணி
அப்படி
சரி, இப்போ நான் இதை உங்களுக்கு அனுப்பிச்சா நீங்கள்
வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா
வாட்ஸ்அப்பில் சொன்னால் நீங்கள் அனுப்பிச்சு ரெடி பண்ணி கொடுப்பீங்க. சார் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ஹாஃப் அன் ஹவர் ஆகும். கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுங்க.
நான் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ
சரி ஓகே சரி, நான் வெயிட் பண்ணுறேன்.
வெயிட் பண்ணி பாருங்க.
A few moments later.
Sir இது ஓகேங்களா?
ம் sir okay sir,
photo அனுப்பிச்சு.
super sir, super sir, நல்லாயிருக்கு. ஓகே நல்லாயிருக்கு. சரி, எனக்கு அதை அப்படியே பேக் பண்ணி பேக் பண்ணிடுங்க. சூப்பர், நான் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. எவ்வளோ அமௌண்ட்னா?
Two hundred.
தேங்க்ஸ்ண்ணா. மக்களே பாருங்க, இது வரைக்கும் ஐயாவோட ஃபோட்டோ வந்து எந்த ஒரு ஆட்டோலையும் இல்லை. ஸோ அதனால் நம்ம ராயப்பேட்டைக்கே வந்துட்டோம். சுற்றி சுற்றி பார்த்ததுல ஐயாவோட ஃபோட்டோ எங்கேயுமே பார்க்க முடியல. ஸோ எங்கே சாப்பிட்டோமோ நம்ம அங்கவே வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருவோம் ஐயாவோட ஃபோட்டோவை. மக்களே இன்றைக்கும் டைம் ஆயிடுச்சு, மெஸ்ஸு க்ளோஸு. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்பீச்சே வரல, அவ்வளோதான் அதான் சொல்ல முடியும், ஸ்பீச்சே இல்லை. ரொம்ப சந்தோஷம்.
சார் வணக்கம் சார். லாஸ்ட் டைம் வீடியோ போடுறப்ப ஐயா தான் இருந்தாங்க, நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு. Eazhaiyin sirippil சேனல்ல இருந்து
கிஃப்ட் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி காமிங்க.
வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுங்க. சந்தோஷம். இன்னும் ஐயா மறைஞ்சதுக்கான இது நினைப்பே வராமல் இன்னும் சூப்பராக பண்ணுங்க, இன்னும் சீரும் சிறப்புமா இன்னும் சூப்பராக பண்ணுங்க. ரொம்ப நன்றி. நன்றி சார். வாங்க சார், சாப்பிடலாம் சார். நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை ஏதாவது.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஐயாவால பண்ற அளவுக்கு நம்மளால பண்ண முடியலனாலும் அவர் பேரை வச்சு எங்களால முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு மலிவான விலையில தரமான சாப்பாடு தரணும்னு எங்களோட எண்ணம். அது மேற்கொண்டு எடுத்துட்டு போகலாம், எல்லா ஏரியாவுக்கும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம்னு ஆசை. அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது. அதை பரப்புறதுக்கான ஆஹ், வேலைகளை வந்து இந்த மாதிரி இருக்கவங்க வந்து பண்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுத்தி எல்லாருமே லைக் மைண்டடா இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
நன்றி சார்.
ஆ, thank you.
இன்னும் சூப்பராக பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம் சார்.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.